ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, என் அருமை செல்லமே, நாளை உனக்கான விஷயம் நடக்கப் போகிறது. நீ மனதில் நினைத்தது நடக்கப் போகிறது. நீ வேண்டியது கிடைக்கப் போகிறது. நீ எந்த செய்தி வேண்டும் உன் காதில் விழ வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறது. ஒரு மங்கள நிகழ்வுக்கான, சுப நிகழ்வுக்கான ஒரு மகிழ்ச்சி செய்தி உன் வீட்டில் உன்னை தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் நாளைய விடியல் அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. அருமையான புதனில் என் பிள்ளைக்கு பொன்னான காலமாக உதிக்கப் போகுது. பொன்னான விடியலாக உதயமாக போகிறது. கண்மணியே, வாழ்க்கையை நினைத்து இப்போது நீ திகைத்து நிற்கிறாய். இந்த திகைத்த வேளையில், இப்படி திகைத்து நிற்கிற வேளையில் என் பிள்ளைக்கான நல்ல விஷயத்தை சொல்ல வந்துள்ளேன். இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. வாழ்க்கை பற்றிய திகைப்பு எதற்கு, பயம் எதற்கு? உன் வாராகித்தாய் நான் இருக்கும்போது என் பிள்ளையை எப்படி திகைக்க வைப்பேன்? வாழ்க்கை என்பது ஒரு தோற்றம் தங்கமே. உன்னை படைத்த தோற்றம், உன் குணங்களின் தோற்றம் என தோற்றத்தின் அடிப்படையில் உன் வாழ்க்கையின் அடிப்படை விஷயங்கள் உன்னுள்ளே இருக்கிறது தங்கமே. இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணரவில்லை. அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக நீ இன்னும் நிறைய செய்ய நினைக்கிறாய். அதனால் அடிபட்டு விடாதே. உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் இழந்து விடாதே, நிம்மதியையும் இழந்து விடாதே. நமக்கென்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கலாம் என்ற வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் தங்கமே, திருந்தாத மனிதர்கள். நான் உன்னை தொடர்ந்து சொல்லிக்கொண்டேதான் இருக்கும். திருந்தாத மனிதரிடம் உனக்கென்ன பேச்சு? அவர்களை கணக்கில் எடுத்துக்கொண்டாலே தவறு. நீதான் நிம்மதியை இழந்து விடுவாய், முற்றிலுமாக இழந்து விடுவாய். இதை ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை மதிப்பவர்கள் இருக்கிறார்கள், உன் அன்பை தேடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக அனைத்தும் செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் நீ ஒரு நிமிடம் கூட அங்கு தங்கக்கூடாது. உன் கோபம் நியாயமானதுதான், இல்லை என்று சொல்லவில்லை.
அவர்களிடம் விட்டு விலகியது நன்மைக்கு என்று நினைச்சிக்கோ. உன் வாராகித்தாய் நல்ல நேரத்தில் அவரிடமிருந்து பிரித்து வைத்து விட்டேன் என்பதை நினைச்சிக்கோ. இது தெரியாமல் வெள்ளந்தியாக இருந்தாய். பொறுமையாக இரு. பொறுமை கொண்டு வாழ்ந்தவர் எல்லாம் பூமியில் நிலைக்காமல் இல்லை. அவர்கள் பொறாமை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொறாமை கொண்டு வாழ்ந்தவரெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போனதும் உள்ளது. அதுபோல்தான் நீ பொறுமை கொண்டு வாழ்ந்தவன் என்றால் எல்லாம் பூமியில் நிலைக்காமல் இல்லை. பொறாமை கொண்டு வாழ்ந்தவர்கள் உன் எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போய் விடுவார்கள். விதை விதைக்கப்பட்ட உடனே காய் கனிகளை தருகிறதா? நல்லதை மட்டும் செய். வருவதை எதிர்க்கும் பலம் வரும், உன்னிடம் நிச்சயமாக வரும். சில நேரம் நீ நினைக்கிறாய், ஏன் வாராகித்தாயே எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் திடீர் திடீர் என்று தோன்றுகிறது, நான் இவ்வாறு யோசிக்கும் பிள்ளையே நான் இல்லையே என்று உன்னையே நீ கடிந்து கொள்கிறாய். பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியில் இருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிக்கட்டி அடங்காது ஓடுகிறதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்குமாக அலைவாய்ந்து கொண்டிருக்கிறது, திசை மாறி சென்று கொண்டிருக்கிறது. இதுதானே உன் கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் நன்றாக இருக்கும். இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக மட்டும் புரிஞ்சுக்கு. ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண் இமைக்கும் நேரத்தில் அடித்து சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பம் சூழ்நிலையில் குழப்பம் இன்னும் உன்னை தேவைப்படாமல் இப்படி யோசிக்க வைக்கிறதா என்பதை நீ உணர முடியும். இந்த தாய் சொல்வதை கேள் தங்கமே, உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. என்னுடைய வாழ்க்கையில் தாயே, என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த எதுவும் நடக்கவில்லை என்று ஏக்கத்தில் இருக்கிறாய் இப்போது. ஆனால் ஒன்று தங்கமே, வாழ்க்கையில் எதையும் எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் தாய் உன்னிடம் நான் கூடவே இருப்பேன். நீ என்னிடம் என்ன கூற வேண்டும் என்று தேவையே இல்லை. நான் தான் பார்த்து கொண்டே இருக்கிறேனே என் பிள்ளைக்கு என்ன தேவை என்று. நான் உனக்காகத்தானே இருக்கிறேன். உன் கஷ்டத்தை போக்குவதற்குத்தானே நான் இருக்கிறேன். உன் துயரத்தை விளக்குவதற்காகத்தானே இந்த தாய் இருக்கிறேன். உனக்கு சக்தியை கொடுக்கவும் இருக்கிறேன், உன்னை வழி நடத்தச் செல்லவும் இருக்கிறேன். கவலைப்படாதே தங்கமே. உனக்கான அழகிய நல்ல வாழ்க்கை என்னை நம்பினால் உனக்கு பரிசாக தருவேன், கொடுப்பேன். நீ அழுது கொண்டு மட்டும் இருக்காதே.
என்னுடைய சந்தோஷமே உனக்குள் தான் இருக்கிறது. தேவையில்லாத வருத்தங்களை தொலைத்தால் உன் சந்தோஷத்தை நீ அடைந்திடுவாய். நீ தேவையில்லாத குழப்பங்களையும் கஷ்டங்களையும் மனதில் சுமந்து கொண்டே இருக்கிறாய். அனைத்தையும் வீசி எறிந்துவிடு, தூர எறிந்துவிடு, தூக்கி போட்டுடு. உன்னை மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசிட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே, கவலைப்படக்கூடாது. உன்னிடம் நிறைய பேசுவார்கள், இனிக்க இனிக்க பேசுவார்கள். இனிக்க இனிக்க பேசி உன்னுடைய பலகீனம் என்ன என்று தெரிந்து அதை கேட்டு உள்வாங்கிக் கொள்வார்கள், போட்டு வாங்குவார்கள். அவர்களிடம் இருக்கணுமா நீ? யோசித்துப் பார், யோசித்துப் பார் தங்கமே. பொறுமையாக இரு தங்கமே. உனக்காக எழுதப்பட்டவை உன்னை வந்து சேர்ந்தே தீரும். ஏன்னா அதை எழுதியவர் கடவுள், உன் கடவுள், உன் வாராகி தாய். அதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. நாளை நல்ல நல்ல செய்தி, நல்ல விஷயம், நீ மனதில் நினைத்தது நடக்கும்போது எனக்கு என் வாராகி தாய் இருக்கின்றாள் என்று பெருமிதப்பட்டு கொள்வாய். பொறுத்திருந்து பார். நீ நினைக்கலாம் எங்கே அசிங்கப்படுகிறோம் என்று. நீ எங்கே அசிங்கப்படுகிறாயோ அந்த இடம்தான் வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக்கொள்ள சிறந்த இடம். அமைதியாக இருந்து கற்றுக்கோ, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னுடைய கால்களால் நடந்து வா. மற்றவர்களின் முதுகின் மேல் ஏறி போக விரும்பாதே, செல்ல விரும்பாதே. என் பிள்ளை அழகான புன்சிரிப்போடு இன்று தூங்கி எழு. உன் தாயின் அறிவுரையை கேட்டாய்தானே? எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டாய்தானே? நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கான விடியலாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.